அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஸய்யிதுனா உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு, பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு தம்முடைய வீட்டில் வாகன பிராணி குதிரை இருக்க குர்ஆனுடைய சூரத்துல் கஹஃப் என்ற பதினெட்டாவது அத்தியாயத்தை ஓதினார்கள். உடனே அந்த பிராணி மிரண்டோட ஆரம்பித்தது. அந்த மனிதர் அல்லாஹ்விடத்திலே பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு பிரார்த்தனை புரிந்துவிட்டு சும்மா இருந்து விட்டார். உடனே மேகத்திரள் ஒன்று வந்து அவரை மூடியது. இதை அந்த நபித்தோழர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மறுநாள் சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிக்கொண்டிருந்திருக்க வேண்டும் நீங்கள், காரணம் அந்த மேகமானது குர்ஆனின் வசனங்களை ஓதியதற்காக அல்லாஹ்விடமிருந்து உங்கள் மீது இறங்கிய அமைதி சின்னமாகும் என்று குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று ஆறு ஒன்று நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வேதமறை குர்ஆனோடு இருந்த தொடர்பும் குர்ஆனை அழகிய முறையில் ஓதும் அவர்களுடைய அந்த அழகிய நற்செயலை முன்னிட்டு அல்லாஹுவின் வானவர்கள் மேகமாக இறங்குகிறார்கள். அமைதி என்னும் மேகம் அவரை சூழ முகாமிட்டதையும் நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. வேதமறை குர்ஆன் அந்த குர்ஆனை அழகுற ஓதும்போது அதற்கு அல்லாஹ் இப்படி விசேஷத்தக்க இப்படி அதிகப்படியான பாக்கியங்களை வழங்குகிறான் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை ஹுதைர் அல் ஹாத்திப் அவுஸ் குலத்தினுடைய தலைவராக திகழ்ந்தார். அரபு குலத்தில் உயர்குடி வகுப்பை சேர்ந்த நல்ல பலசாலி, சிறந்த வீரர். அவரை பற்றி கவிஞர் ஒருவர் கவிதைகளெல்லாம் புகழ்ந்து படித்திருக்கிறார். அவருடைய அந்தஸ்து, வீரம் எல்லாம் உயில் எழுதி வைக்கப்படாமலேயே உசைதுக்கு வந்து அமைந்து விட்டது. மிகவும் திறமையான வில்லாளியாகவும் குதிரையேற்றத்தில் சிறப்பானவராகவும் திகழ்ந்தவர்கள் உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எழுத்தறிவு குறைவாய் அமையப்பெற்ற அந்த குலத்திலே கல்வியறிவு வாய்க்கப்பெற்ற சிலருள் இவர்களும் ஒருவர். இதெல்லாம் போக இயற்கையாக அமைந்துவிட்ட நேர்த்தியான குணங்களும் அப்பழுக்கற்ற சிந்தனையும் மேன்மையான இணைப்புகளாக அமைந்துவிட்டது. இஸ்லாமிய மார்க்கத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் அன்சாரி தலைவர்களில் ஒருவராக திகழ்ந்தார்கள். இஸ்லாம் மதீனாவை அடைவதற்கு முன்பாகவே இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை உசைது பின் ஹுலைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தழுவினார்கள். ஹிஜ்ரி அவர்களுடைய வாழ்க்கை என்பது இஸ்லாமிய ஆண்டு ஹிஜ்ரி இருபதாம் ஆண்டு ஷாபான் மாதம் அவர்கள் வஃபாத்தாகக்கூடிய மரணிக்கக்கூடிய நாளாக அமையப்பெற்றது. மதீனாவில் இருக்கக்கூடிய ஜன்னத்துல் பக்கி என்கின்ற அந்த அடக்கஸ்தலத்தில் நல்லடக்கம் நிகழ்வுற்றது என்பதையும் வரலாற்று குறிப்புகள் அறிவிக்கின்றன. அவர்களுடைய நல்லுடலை அடக்கம் செய்ய எடுத்துச் செல்கின்ற போது அப்போது ஹலீஃபாகமாக இருந்த உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே சுமந்து சென்றார்கள் என்பது அவர்களுடைய மகத்துவத்திற்கு உண்டான ஒரு சிறப்பாக இங்கே நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அளவிற்கு சிறப்பு மிக்கவர்கள். ஒரு கட்டத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்வார்கள், அன்சாரிகளில் மூன்று நபர்கள் உள்ளார்கள், அவர்களுடைய தரம் ஒப்பற்றது என்று குறிப்பிட்டுவிட்டு அதில் ஒருவர் உசைது பின் ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு என்று அவர்கள் குறிப்பிட்ட செய்தியையும் நாம் நபிமொழி தொகுப்புகளிலே பார்க்க முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஸய்யிதுனா உசைது பின் ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றின் மூலமாக படிப்பினை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.